Audio Jungle. Audio Jungle.
இப்போ இது ஒரு இன்னொரு முயற்சியாக நீங்கள் இவ்வளோ தூரம் போய் அதை ஒரு பயனுள்ளதாக பண்ணணும். ஏன்னா இப்போ வாழ்வாதாரத்துக்கு நிறைய நம்ம பண்ணியிருக்கிறோம்.
இது இன்னொரு அந்த இந்த விஷயத்துல இதை நம்ம செய்ய ஆரம்பிச்சிருக்கோம்.
நட்சத்திரக்கொடி தேசிய மாற்றுத்திறனாளிகள் இளைஞர் மன்றம் சார்பில் தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் மதுரையிலிருந்து சென்னை வரை வாகன பேரணி தொடங்கியது.
நீங்க எல்லாரும் களப்பணியாற்றி அவருக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய அளவுல நீங்க இறைவுமே இந்த உள்ளாட்சி அமைப்புல வந்து பேரூராட்சியில செலக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
மதுரை நவ மைனஸ் இருபத்தேழு தேசிய மாற்றுத்திறனாளிகள் இளைஞர் மன்றம் சார்பில் தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் மாவட்ட தலைவர் முத்து மகேஸ்வரன் தலைமையில் இருபத்தேழு நவம்பர் இருபத்தைந்து அன்று மதுரையிலிருந்து சென்னை வரை செல்லும் பேரணி மாற்றுத் திறனாளிகள் பயன்படுத்தும் வாகனம் மூலம் தொடங்கியது.
இப்ப டி கல்லுப்பட்டியில நேற்றுக்கு செலக்ட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுல யாரை தெரியுமா செலக்ட் பண்ணிருக்காங்க? கண்டுபட பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி செலக்ட் பண்ணிருக்காங்க. எல்லாமே கேட்டு அதுல இருக்கு. ஆக எல்லா விஷயத்திலும் நல்ல ஒரு விஷயம் நடக்கும்போது இதோட நம்ம கலந்தவங்க மாநில செயலாளர் அவரையும் நம்ம கான்டாக்ட் பண்ணியிருக்கோம்.
சிறப்புடன் தொடங்கிய இப்பேரணியில் சுமார் பத்து வாகனங்களில் இருபது நபர்கள் பயணம் மேற்கொண்டனர்.
எல்லா வகையிலும் நல்லது. நீங்க எல்லாம் நல்லா
பேரணியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வாகன எரிபொருள் மற்றும் உணவு உள்ளிட்ட வசதிகளை மதுரை நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிர்வாகி குருசாமி அவர்களும் மற்றும் சில ஏற்பாடுகளை சமூக ஆர்வலர் மற்றும் ஆண்டவன் அறக்கட்டளை நிர்வாகி ஜெசி சி எம் எஸ் பவுண்டேஷன் தலைவர் இராஜகுமாரி ஜீவகன், ஐஸ்வர்யம் அறக்கட்டளை நிறுவனர் டாக்டர்
எல்லாருமே மதுரையிலிருந்து வந்துருச்சுன்னா நீங்க போகும்போது கட்டுப்பட்டு போயிடாதீங்க. நீங்களே போகணும், நீங்களே போயிடாதீங்க. எல்லாருமே ஒன்று சேர்ந்தோம், ஒன்றாக பயணிப்போம், இன்னும் பலரை வாழ்விப்போம்.
மதுரையிலிருந்து சென்னை வரை உங்களுடைய பேரணி என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பேரணி.
பாலகுருசாமி ஆகியோர் செய்திருந்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாற்றுத் திறனாளிகள் நலவாழ்வு சங்க தலைவர் பூபதி, தேசிய மாற்றுத்திறனாளிகள் இளைஞர் மன்ற செயலாளர் மணிகண்டன், பொருளாளர் கருத்த பாண்டி உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இதை சிறப்பாக ஏற்பாடு செய்து உங்கள் அனைவரோடும் ஒத்துழைப்போடும் நடத்தி கொண்டிருக்கிற மகேஸ்வரன் நீண்ட காலமாக பல்வேறு கோரிக்கைகளை நீங்கள் முன்வைத்து மருத்துவம் கிடைக்கிற வகையிலே ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடை வழங்கியிருக்கிறார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய மதுரையிலிருந்து துவங்கி சென்னைக்கு சென்று தமிழக முதல்வர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிற வகையிலே உங்களுடைய சேர்கிற போது சட்டமன்ற சட்டமன்றத்தினுடைய குழு தலைவராக இருக்கிற எங்களுடைய விடுதலை சிறுத்தைகளின் சட்டமன்ற உறுப்பினர் உங்களுக்காக.
குறிப்பாக மதுரை மக்களின் அன்னதான பிரபுவாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற ஸ்டார் குருசாமி பெரும் நிதியுதவி அளித்துள்ளார். அன்னாருக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது.
சார், மதுரை மாவட்டம் மாற்றுத்திறனாளி சொல்லாமல சார்?
அமைதி, அமைதி.
பேர் வச்சிடணும்.
மாற்றுத்திறனாளி நல்வாழ்வு சங்கம் சொல்லாம சொல்லுவாங்க.
நல்வாழ்வு சங்கம் அதோடு இணைந்த தேசிய மாற்று இளைஞர் மன்றம்.
ஆ ஆ
பிரேவ்ஸ்னு வச்சிருக்கேன், பிரேவ்ஸ் வச்சிருந்தேன்.
வணக்கம். வணக்கம். மதுரை மாவட்ட மாற்றுத்திறனாளி நல்வாழ்வு சங்கம், மதுரை மாவட்ட இளைஞர் அணியினர் மன்றத்திலிருந்து நாங்கள் வந்து மதுரை மதுரையிலிருந்து சென்னை வரை பயணம் செய்யக்கூடிய நிலையில் இருக்கோம். இந்த பயணத்துக்கான முழு காரணம் வந்து மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்லுப்பட்டி பகுதியில் இன்றைக்கி வந்து மாற்றுத்திறனாளி அவர்கள் வந்து பதவி பேரூராட்சியில் வந்து பதவி ஏற்கிறாரு. அது ஒரு காரணமாக இருந்தாலும் தமிழகத்தில் வந்து முதல்வர் வந்து தமிழக முதல்வர் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ஒரு இட ஒதுக்கீடாக வரக்கூடிய சட்டசபைகளில் சட்டமன்றங்களில் வந்து அவர் நம்ம மக்கள் மாற்றுத்திறனாளி பயணிக்கக்கூடிய அளவில் இட ஒதுக்கீடு பண்ணி செஞ்சுருக்காங்க. இன்னும் ப பல கோரிக்கைகளை வலியுறுத்தியும் நாங்கள் வந்து மதுரை மதுரையிலிருந்து சென்னை வரை இந்த மூன்று சக்கர வாகன சைக்கிள்லேயே வந்து நாங்கள் பயணம் மேற்கொள்ள போகிறோம். தமிழக முதல்வருக்கு முதல் நன்றி வந்து நன்றி கடன் பட்டிருக்கோம். நன்றி சொல்வதற்காகவும் நாங்கள் ஒரு பயணமாக எடுத்திருக்கோம். எங்களுடைய பயணத்தை வந்து பல துறைகள்லேருந்து பல நிறுவனங்கள்லேருந்தும் பல இந்த ராஜகுமாரி மேடம்லேருந்து மல டாக்டர் சார் பாலகுரு சார் வந்து இது மாதிரி மினிஸ்டரு குருசாமி சார் இது மாதிரி மினிஸ்டர் இவங்கெல்லாம் வந்து வழி நடத்தி எங்களை ஒரு ஊக்குவிக்கிற வகையில் எங்களுடைய செலவு எல்லாமே வந்து இந்த அரசு, அதாவது இந்த தனிப்பட்ட நிறுவனங்கள்லேருந்து இவங்கெல்லாம் வந்து ஏற்றுக்கொண்டு எங்களை வந்து வழி அனுப்பி வைக்கிறாங்க. எங்களுடைய பயணங்கள் வந்து வெற்றியடைய நீங்கள் எங்களை வாழ்த்துங்க. தமிழக முதல்வர் எங்களுக்காக காத்துக்கு இருப்பாருன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா இப்போ ஒவ்வொரு பயணமும் வந்து நடைபாதையாக போகிறாங்க, அவங்களாம் போகிறாங்க. ஆனால் ஏதோ ஒரு நோக்கி போகிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து ஒரு நன்றி கடன் செலுத்துறதுக்கும் நன்றி வாழ்த்துக்கு அது சொல்கிறதுக்காக நாங்கள் போகிறோம். தமிழக முதல்வர் எங்களுக்காக காத்துக்கு இருப்பார் அப்படின்றத இன்றைக்கி ரொம்ப ஒரு பெருமையாக நான் சொல்லிக்கிற கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப சந்தோஷம். என் பேர் செந்தில்குமார். Thank you sir.